திருமணமான பெண்கள் தங்களுடைய Aadhaar card, voter ID, driving licence, passport அப்படின்னு எல்லா ஆவணங்கள்லையுமே கணவருடைய பெயரை சேர்க்கணுமா? இப்படி சேர்த்தா அது சரியா வருமா? ஒருவேளை சேர்க்காம விட்டா என்ன நடக்கும்? சேர்க்கறதுனால ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகளும் அது சார்ந்த குழப்பங்களும் இங்க நிலவிட்டு தான் இருக்கு. அதுக்கான தெளிவான பதில காணொலி போய் பார்த்து தெரிஞ்சுப்போம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன். தொடர்ச்சியா நீங்க கேட்கிற உங்களோட கேள்விக்கான பதிலை தான் காணொலிகளை சொல்லிட்டு இருக்கேன். வரிசையா கேட்டிருக்க இந்த கேள்விகள் தான் அடுத்தடுத்த காணொலிகளை கொடுக்கறதுக்கு எனக்கு உதவியாகவும் ஊக்கமாகவும் இருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் பட்டனை டம்முன்னு தட்டினீங்கன்னா தொடர்ச்சியா நான் போடுற எல்லா காணொலியும் உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிட்டு மற்றவங்களுக்கும் இந்த தகவலை ஷேர் பண்ணி அவங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. திருமணமான பெண்கள் தங்களுடைய ஆவணங்கள்ல கணவருடைய பெயரை சேர்க்கணுமா? ஏற்கனவே இருக்கிற அவங்களுடைய அப்பா பெயரை மாத்தி கணவர் பெயரை அங்க கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற ஏதாவது கட்டாயம் இருக்கா? அப்படி சேர்க்கறதுனால நமக்கு ஏற்படுற நன்மைகள் என்ன? அப்படி சேர்க்காம அப்பா பேரையே தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்தா ஏற்படுற நன்மைகள் என்ன? ஒரு பெண் பிறந்திருந்து வளர்றது, படிக்கிறது அப்படின்னு அவங்க கல்யாணம் செய்யற வரைக்கும் அவங்களுடைய பெயரோட பின்னாடி அவங்களுடைய அப்பா பெயர் தான் எப்பவுமே இருக்கு. அவங்க 10th mark ஷீட்டாக இருந்தாலும், 12th mark ஷீட்டாக இருந்தாலும், அவங்க காலேஜ் படிக்கிற அந்த கிராஜுவேஷன் மார்க் ஷீட்டாக இருந்தாலுமே எல்லாத்துலேயுமே அப்பாவுடைய பெயர் இருக்கும். பெயர், பெயருக்கு அப்புறம் இனிஷியல், அப்படி இல்லைன்னா பெயர், பெயர் அப்புறம் அவங்க அப்பாவுடைய முழு பெயர், அப்படிதான் தொடர்ச்சியா இருக்கு. ஆனா திருமணம் ஆனதுக்கு அப்புறமா கணவருடைய பெயரை மாத்த சொல்லி ஒரு சில இடங்கள்ல வற்புறுத்துறாங்க. ஒரு சில இடங்கள்ல இப்படித்தான் இருக்கணுமோ அப்படின்னு பெண்களுமே கணவருடைய பெயரை தங்களுடைய ஆவணங்கள்ல மாத்த முயற்சி பண்றாங்க. அப்படி இந்த சமீப காலத்துல பெண்களுடைய ஆதார் அட்டையில கணவருடைய பெயர் மாத்துறதுல நிறைய சிக்கல் இருக்கு. முதல்ல அதற்கான சான்றுகளை நீங்க கொடுக்கணும். ஏற்கனவே இருக்கிறவங்க எல்லா சான்றுலையுமே ஆதார்ல இருந்து உங்களுடைய ஓட்டர் ஐடி, டிரைவிங் லைசன்ஸ்னா டிரைவிங் லைசன்ஸு, பாஸ்போர்ட் வச்சிருந்தீங்கன்னா பாஸ்போர்ட்டு, உங்களோட 10th mark sheet, 12th mark sheet, birth certificate, college சர்டிஃபிகேட்டுன்னு எல்லாத்துலேயுமே உங்களுடைய அப்பாவுடைய இனிஷியல் அல்லது அப்பாவுடைய பேர் தான் வச்சிருந்திருப்பீங்க. இப்போ திருமணத்துக்கு அப்புறம் நீங்க உங்களுடைய கணவர் பேரை மாற்றணும் அப்படின்னு நீங்க முயற்சி பண்ணி போனாலும் அதற்கான ஆவணங்கள் மிக மிக தெளிவா நீங்க கொடுக்க வேண்டியிருக்கு. என்ன ஆவணத்தை கொடுப்பீங்க? ஒருவேளை அதுக்கு ஆவணத்தை தயார் பண்ணி கொடுக்குறீங்க, மாத்திட்டீங்க அப்படின்னா அந்த ஆவணத்தை தயார் பண்ண நீங்க எடுக்கிற முயற்சியை விட பெரிய முயற்சி எடுக்கணும், திரும்பவும் உங்களுடைய அப்பா பெயரோட உங்க பெயரை சேர்த்து இந்த ஆவணங்களை மாத்துறதுக்கு. ஏன்னா ஆதார் அட்டையை பொறுத்த வரைக்கும் 2 முறை தான் உங்களால பெயர் மாற்றம் செய்ய முடியும். முதல் முறை முயற்சி பண்ணி மாத்திட்டீங்கன்னா அடுத்த ரெண்டாவது முறை தான் முயற்சி பண்ணணும். இந்த ரெண்டாவது முறையும் அந்த ரெண்டாவது வாய்ப்பையும் நீங்க பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்க ஆதார் அட்டையில பெயர் திருத்தம் பண்ணவே முடியாது. அப்படி இருக்கிற சூழல்ல ஏற்கனவே உங்க எல்லா ஆவணங்களையுமே, பள்ளி கல்லூரி ஆவணங்கள் முதற்கொண்டு எல்லா ஆவணங்களையுமே அப்பா பேர் இருக்கும்போது நீங்க கணவர் பேரை மாத்துறீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு உங்களுடைய பள்ளி ஆவணங்கள் கல்லூரி ஆவணங்கள் எல்லாத்துலயுமே கலைவாணி ஏ அப்படின்னு இருக்குன்னு வச்சுப்போம். உங்களுடைய கணவர் பெயரோட சேர்த்து இப்ப நீங்க பேர் மாத்தம் செஞ்சுட்டீங்க, திருத்தம் செஞ்சுட்டீங்க அப்படின்னா கலைவாணி ஆர் அப்படின்னு உங்களுடைய ஆதார், ஓட்டர் ஐடி மற்றதெல்லாம் மாத்திட்டீங்க. ஆனா உங்களுடைய பள்ளி கல்லூரி அந்த ஆவணங்கள்ல அந்த மார்க் ஷீட்டு சர்டிபிகேட்ஸை மாற்ற முடியுமானா மாற்றவே முடியாது. அப்போ கலைவாணி ஏங்கிறது வேற ஒரு ஆளும் கலைவாணி ஆர் அப்படிங்கிறது வேற ஒரு ஆளுமா மாறி போயிடும். இந்த சிக்கல் உங்களுக்கு எங்க வரும் அப்படின்னா, நீங்க படிச்ச படிப்புக்கு ஒரு வேலை தேடி போறீங்க, அந்த வேலையை நீங்க அடைஞ்சு அதுல வங்கி கணக்கோ இல்லை வேற விஷயங்களோ பண்ணும்போது இந்த இஎஸ்ஐ பிஎஃப்னு வரும்போது அப்போ போய் சிக்கலை மாட்டிப்பீங்க. புரியுதுங்களா? உங்களுடைய மார்க் ஷீட்ல என்ன இருக்கோ, உங்களுடைய படித்த ஆவணங்கள் என்ன இருக்கோ அதுதான் உங்களுடைய மற்ற ஆவணங்களையுமே இருக்கணும். ஒரே மாதிரியான பேர் தான் இருக்கணும். இந்த நடைமுறையை நீங்க பின்பற்றினா மட்டும்தான் சிக்கல்ல மாட்ட மாட்டீங்க. இதை ஏன் ரொம்ப தெளிவா சொல்றேன் அப்படின்னா, இது சார்ந்த ஒரு அனுபவம் எனக்குமே இருக்கு. என்னுடைய அலுவலகத்துல நம்ம இ சேவை மையம் வச்சிருக்கோம் இல்லையா, நம்ம சேவை மையத்துல வந்து இதே மாதிரி ஒரு பெண் அணுகுறாங்க. அவங்க மாத்துறதுக்கான வேலைகள் செய்யணுன்றாங்க. நான் சொல்றேன், உங்களுடைய மார்க் ஷீட்ல எல்லாம் உங்க அப்பாவோட இனிஷியல் இருக்கு, உங்களுடைய ஆதார்ல நீங்க மாத்துனீங்க அப்படின்னா இது ரெண்டுமே ஒன்னா இருக்காது, இதனால பிரச்சனைகள் சந்திப்பீங்க அப்படின்னு நான் சொல்றேன். அவங்க இல்ல இல்லைங்க இதை மாத்தியே ஆகணும், இதுக்கான தீர்வு சொல்லுங்கன்னாங்க. நான் அதுக்கான தீர்வு சொல்லிட்டேன். அவங்களும் மாத்திட்டாங்க. ஆனா மாத்தி 2 மாசம் கழிச்சு திரும்ப என்கிட்ட வராங்க, எப்படியாவது எனக்கு பழையபடி பேர் மாத்தி கொடுங்க, என்னுடைய வேலைக்கு முதற்கொண்டு எல்லா விஷயங்களுக்கும் நான் சர்டிபிகேட் கொடுக்கும்போது கேஒய்சி ப்ராசஸ் பண்ணும்போது எனக்கு இந்த பிரச்சனை வருது, ஆதார்ல வேற ஒரு பேர் இருக்கு, உங்களுடைய மார்க் ஷீட்ல வேற ஒரு பேர் இருக்கு, எனக்கு இந்த 2 பேரும் ஒரே மாதிரி இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு கேஒய்சி அப்டேட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க, நான் எப்படி இதை சரி பண்றதுன்னு திரும்ப வந்து என்கிட்ட கேட்குறாங்க. அப்போ அவங்க கிட்ட முதல்லயே நான் சொன்ன விஷயத்த கொஞ்சம் கடிஞ்சுக்கிட்டு, இனிமே இதை பண்ணாதீங்க, மற்றவங்களுக்கும் இதை சொல்லி புரிய வைங்க அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னது மட்டும் இல்லாம அந்த விஷயத்தை எப்படியாவது காணொலியா போடணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நிறைய பேர் கமெண்ட்ல அதே மாதிரியான கேள்வி தான் கேட்டிருக்கீங்க. அதனாலதான் இந்த காணொலி பண்ணி மறுபடியும் ஒரு 3-4 மாசம் முயற்சி பண்ணி தான் அவங்களுடைய ஆதார் அட்டையில அவங்களுடைய அப்பாவினுடைய பெயரையே வர வைக்க முடிஞ்சது. அது வேற ஒரு கதை. அதனாலதான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றது, உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு, இல்ல புதுசா திருமணம் ஆயிருக்கு அப்படின்னா உங்களுடைய சான்றிதழ்கள்ல உங்களுடைய கம்யூனிட்டி இன்கம் அப்படின்ற அந்த பள்ளிக்கல்வி சான்றிதழ்கள்ல எப்படி பேர் இருக்கோ அதே மாதிரி மற்ற ஆவணங்களையுமே தொடருங்க. திருமணம் ஆயிடுச்சு, இனிஷியலை மாத்தி தான் ஆகணும்ன்ற எந்தவித கட்டாயமும் கிடையாது. மாறா நீங்க உங்களுடைய ஆவணங்கள்ல உங்க உறவினர் பெயர், இப்போ ஆதார்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆதாருடைய முன்பக்கத்துல நீங்க எந்த மாற்றமும் செய்ய முடியாது, மாற்ற வேண்டாம். அதே பின்பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அதுல கேர் ஆஃப் அப்படின்னு இருக்கும். முன்னெல்லாம் வந்து தந்தையின் பெயர், கணவரின் பெயர் அப்படின்னு வந்துட்டு இருந்துச்சு. இப்போ அதை மாத்தி முழுமையா கேர் ஆஃப் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. அந்த கேர் ஆஃப் அப்படிங்கிற இடத்துல நீங்க எப்படியும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உங்களுடைய கணவர் வீட்டு முகவரியை நீங்க மாத்தி தான் ஆகணும். அப்படி மாத்தும் போது அதுல கேர் ஆஃப்ல உங்களுடைய அப்பாவினுடைய பெயர் எடுத்துட்டு உங்களுடைய கணவர் பெயரும் நீங்க புதுசா மாற போற முகவரியும் பதிவு பண்ணி மாத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆதார் அட்டை முதற்கொண்டு எல்லா ஆவணங்களுமே அந்த உறவினர் பெயர்ல வந்து நீங்க மாத்திக்கலாம். ஆனா உங்களுடைய பெயர் இருக்கு இல்லையா, அந்த பெயர்ல மட்டும் எந்தவித மாற்றமும் செய்யாம உங்க சான்றிதழ்கள் எப்படி இருக்கோ அதே மாதிரி கண்டினியூ பண்றது தான் சிறப்பு. இன்னும் ஒரு சிலருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். பெயர் போடும்போது நாம பேர் எழுதிட்டு ஒரு புள்ளி வச்சு இனிஷியல் போடுவோம். ஒரு பெயர், நம்ம பெயர் எழுதிட்டு ஒரு புள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்பா பேர் எழுதுவோம். அந்த மாதிரி நடைமுறை சரியா அப்படின்னா அது முற்றும் முழுதா தவறு. நீங்க ஒரு பேர் எழுதுனீங்கன்னா அந்த புள்ளிக்கும் ஒரு வேல்யூ இருக்குன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஸ்பேஸுக்கு வேல்யூ இல்லை. ஒரு பேர் எழுதி இடைவெளி விட்டுன்னு ஒரு பேர் எழுதுனீங்கன்னா அந்த இடைவெளிக்கு வேல்யூ இல்லை. ஆனா நீங்க ஒரு பேர் எழுதி பக்கத்துல புள்ளி வச்சுட்டு ஒரு பேரையோ அல்லது ஒரு இனிஷியலையோ போட்டீங்கன்னா அதுக்கு வேல்யூ இருக்கு. அப்போ உங்களுடைய எல்லா ஆவணங்களும் கேஒய்சி நடைமுறையில எடுத்து பார்க்கும்போது மற்ற ஆவணங்கள் எல்லாமே உங்களுடைய பெயர், பெயருக்கு அப்புறம் ஸ்பேஸ் ஃபுல் நேம் அல்லது பெயர், பெயருக்கு அப்புறம் ஸ்பேஸ் இனிஷியல் அப்படின்னு இருக்கும். ஆனா நீங்க எந்த ஆவணத்துல இந்த புள்ளி வைக்கிறீங்களோ அந்த ஆவணம் உங்களுக்கு பிரச்சனையா மாறி நிற்கும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்தையும் கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கோங்க. திருமணம் ஆனவங்க அவங்களுடைய கணவர் பெயரை அவங்களுடைய கேர் ஆஃப்ல இல்ல ரிலேட்டிவ் நேம்ல வச்சுக்கிறது தப்பு இல்லை, சூப்பரான விஷயம், அதை பண்ணுங்க. ஆனா உங்களுடைய பெயரையே மொத்தமா மாத்தணும் அப்படின்னா படிக்காதவங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்க. படிக்கல, படிக்க அந்த பக்கம் போவே இல்லை அப்படின்னா அது பிரச்சனையே கிடையாது. ஆனா இன்னைக்கு சூழல்ல பெரும்பாலான பெண்கள் நல்லா படிச்சிருக்கிறாங்க. 10th இருந்து 12th degree, master degree வரைக்கும் சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் இந்த பெயர் திருத்தம் வந்து மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிறத மட்டும் இங்க அழுத்தம் திருத்தமா சொல்லிக்கிறேன். நீங்க உடனே வந்து ஆண்கள் வந்து கமெண்ட்ல வந்து கம்பு சுத்த ஆரம்பிச்சிடாதீங்க. ஒரு வேலை சார்ந்து அவங்க இந்த பெயரை வச்சு அணுகும் போது நாளைக்கு அவங்களால வேலைக்கு போக முடியல, இந்த சான்றிதழ்களை சிக்கல் இருக்குன்னா அந்த குடும்பத்துல இருக்கிற கணவருக்கும் அது பிரச்சனை தான். அதனால பெயரை மாத்தணும், என்னோட இனிஷியல் வரணும்னு ஆண்களும் தன்னுடைய மனைவிகளை இன்சஸ்ட் பண்ணி அவங்கள அதை செய்யுங்க செய்யுங்கன்னு வற்புறுத்தாம அந்த பெயர் சரிதாம்மா, நானே உனக்கு ஐடியா தரேன், பின்னாடி வந்து என்னுடைய பெயர் சேர்த்துக்கோ, ஆதார்னா ஓட்டர் ஐடியா இருந்தால் இல்லை ரிலேட்டிவ் நேம்ல என் பேர் சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சரியான அந்த வழிகாட்டுதலை நீங்களும் கொடுக்கணும். அந்த இடத்துல நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் அந்த மாதிரியான தவறை நீங்க செய்யலை அப்படின்னா சூப்பர், அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி கேர் ஆஃப்ல உங்களோட வீட்டுக்காரோட பெயரை போட்டு அந்த ஆவணத்தை தயார் செஞ்சு வச்சுட்டு அடுத்தடுத்த விஷயங்களை பயன்படுத்துங்க, ஹாப்பியா இருங்க. ஒருவேளை ஏற்கனவே வந்து நான் என்னோட கணவர் பேரை மாத்திட்டேங்க, நான் என்னங்க பண்றது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, கமெண்ட்ல பேர் திருத்தம் செய்யறதுக்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் வச்சா சரியா வரும்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் கொடுக்குறேன். அதை தெரிஞ்சுக்கிட்டு பேரை உடனே திருத்துங்க. இதுல குறிப்பா ஆதார் அட்டையில 2 முறை மட்டும்தான் பேர் திருத்தம் செய்ய முடியும். நீங்க அது 2 முறையை தாண்டிட்டீங்கன்னா 3வது முறை பேர் திருத்தம் செய்யறதுன்றது ரொம்ப ரொம்ப இயலாத காரியம். மிகப்பெரிய சவால்களை சந்திச்சு மிகப்பெரிய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி நிறைய முயற்சிகளை செஞ்சா மட்டும்தான் மாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல். அதனால திரும்ப திரும்ப சொல்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு சரியா பண்ணுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நீங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல பெல் பட்டனையும் தட்டினீங்கன்னா நான் போடுற அடுத்தடுத்த காணொலி உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.
Information, information is wealth.